ஐயா, கேக்லாம் ரெடியா வச்சிருக்காங்க போல அம்மா. நீட்டா சூப்பரா அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க. டெக்கரேஷனும் அழகா இருக்கு. நம்ம ட்ரெஸ்ஸும் இன்னைக்கு சூப்பரா இருக்கு. நிறைய போட்டோஸ் எடுக்கணும், கண்டிப்பா நிறைய போட்டோஸ் எடுக்கணும்.
என்னடா தங்கம், ரெடி ஆயாச்சு போல, கிளம்பியாச்சா கேக் கட் பண்ண? அழகா இருக்குடா அந்த ட்ரெஸ் உனக்கு.
நான் கிளம்பிட்டேன் அம்மாச்சி, நீங்க கிளம்பலையா? என்ன இதே ட்ரெஸ்ஸ போட்டிருக்கீங்க? வேற சாரி எதுவும் கட்டுங்களே.
இருக்கட்டும்டா இருக்கட்டும். எங்கே போக போகிறோம்? வீட்டில் தானே பர்த்டே செலிப்ரேட் பண்ணுற. வீட்டில் இருக்கிறதுக்கெல்லாம் என்னத்துக்கு சாரீ வேற கட்டிக்கிட்டு? வேணாம் வேணாம், வீட்டில் இருக்கிறதுக்கு என்னத்துக்கு வேறெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அம்மாச்சி இதிலே இருந்துட்டு போகிறேன்டா. Happy birthday.
நிறைய டைம் எனக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிட்டீங்க அம்மாச்சி. Okay, thank you thank you. தாத்தா எங்க?
தாத்தா அங்கே தான் வெளியில் இருந்த.
ஹாய்டா தங்கம், கிளம்பியாச்சா? மா நான் ரெடி, நீங்க ரெடியா? டாடி எங்கம்மா இன்னும் வரல?
டாடி ஒரு சேட் நியூஸ்டா, முக்கியமான ஒர்க் இருக்கான், அதனால நாளைக்கு தான் வர முடியும்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு வர முடியாதாண்டா. உன் பர்த்டே ரொம்ப மிஸ் பண்ணுறாராம் டாடி. சீக்கிரம் வந்துடலான்னு எவ்வளவோ பிளான் பண்ணாராம், ஆனால் வரவே முடியலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணாங்கம்மா. அதனால உன்கிட்ட டாடி சாரி சொன்ன சாரி சொல்ல சொன்னார், சரியா? அதனால டாடி நாளைக்கு வந்து உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறாராம். இன்னைக்கு நீ கேக் கட்டிங் பண்ணுவியா, சரியா? ஓகே.
என்னம்மா, எனக்கு தெரியும் டாடி இப்படிதான் பண்ணுவாங்க. எப்ப பாரு இப்போ அது பர்த்டே நம்ம செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தா லேட்டா வருவாங்க இல்லையா? அன்னைக்குங்க எங்காவது வெளியில ஒர்க் விஷயமா போயிடுறாங்க, இல்லைன்னா லேட்டா வராங்க, இல்லைன்னா மறுநாள் வராங்க. என்னைக்காவது ஷார்ப்பான டைம்ல டாடி பர்த்டே செலிப்ரேஷனுக்கு இருந்திருக்காரா? சொல்லுங்கம்மா, இருந்திருக்காரா? ஒரு நாளும் இருக்கவே கிடையாது. எவ்வளோ சொன்னாலும் டாடிக்கு புரியவும் மாட்டேங்குது. ஏம்மா இப்படி பண்றாங்க?
என்னடா பண்ணுறது, அவங்களுக்கு ஒர்க்கு அப்படி இருக்கு, என்ன செய்யறது சொல்லு? ஒர்க்கு விஷயமா அவங்க போகிறாங்க, அதனால யார் என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாதுல்லடா. சரி, டேடி நாளைக்கு வந்து கண்டிப்பாக உனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு, ஓகேவா? இன்னைக்கு நாம கேக் கட்டிங் பண்ணலாமா?
Okay mummy. மா, அண்ணன் எங்க?
அண்ணன் வரேன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில் போயிருக்கானாண்டா. அண்ணன் வந்துடட்டும், அதுக்கப்புறம் நம்ம கேக் கட்டிங் பண்ணலாம்.
ஆ சீக்கிரம் அண்ணனை வர சொல்லுமா, பண்ணலாம்.
வரேன்னு சொல்லியிருக்காண்டா, இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் ஆகுமா.
ஆ ஓகேம்மா.
மா அப்பா இங்க, அப்பாவை கூப்பிடு. காணோம், உள்ள தூங்கிட்டு இருக்காரா? நீ கூப்பிடுறியா நான் கூப்பிடவா? நந்தினி, இந்த தான் நான் போய் கூப்பிட்றேம்மா. ஆ, பிள்ளைக்கு அழகா இருக்குல்ல இந்த ட்ரெஸ்ஸு.
நீ தான் எடுத்தியா இல்லை பாப்பா வந்து செலக்ட் பண்ணாளா? அனுதாம்மா செலக்ட் பண்ணா, நான் செலக்ட் பண்ணல. அவங்க மேடம் சாய்ஸ் தானே எதுவாக இருந்தாலும். அவங்க சூஸ் பண்ணுறதா நம்ம சாய்ஸ் பண்ண சூஸ் பண்ணணும். இல்லைன்னா அவங்க மேடம் நம்மளை திட்டுவாங்க. அவங்க தான் செலக்ட் பண்ணாங்க, நான் இல்லை. சண்டே தான் போய் எடுத்தோம். ஓ அப்படியா? பாப்பா நல்லா இப்போவே செலக்ட் பண்ணுறாடி, நல்லா இருக்குடி இந்த ட்ரெஸ்ஸு. ஆமாம்மா, அழகா இருக்குல்ல? இன்னைக்கு என்னோட அனு க்யூட்டாக இருக்குடி தங்கம்.
தேங்க்யூம்மா, thank you அம்மாச்சி. அம்மாச்சி சீக்கிரம் தாத்தாவை போய் அழைச்சிட்டு வாங்க, நாம செலிப்ரேட் பண்ணணும்ல.
அப்படியா? இந்த தான் அம்மாச்சி தாத்தாவை கூப்பிட போகிறாங்க. நீங்கள் வெயிட் பண்ணுறீங்களா? தங்கம் ஃபோட்டோஸ்லாம் எடுடி. கேக்லாம் ஃபஸ்ட்டு ஃபோட்டோஸ் எடுத்துக்க. அப்புறம் இந்த சைடு நின்று கேக்கோட நீ ஒரு செல்ஃபி எடுத்துக்க. அப்புறம் டெக்கரேஷன் பண்ணியிருக்கோம்ல, அதெல்லாம் ஒரு செல்ஃபி எடுத்துக்க நீ நின்று, சரியா?
மா, ஆல்ரெடி நான் ஒரு ஃபிஃப்டி ஃபோட்டோஸ் எடுத்திருப்பேம்மா. சூப்பராக நிறைய எடுத்துட்டேன். இனியும் எடுக்கணுமா? போதும்மா. அப்புறம் கேக் கட்டிங் பண்ணையில நம்ம எடுக்கணும். அப்புறம் எல்லாருக்கும் ஊட்டி விடும்போது எடுக்கணும். எல்லாரும் இ- எடு- இருக்கணும்ல, எல்லாத்தையும் எடுக்கணும்ல. அப்புறமா எடுத்துக்கலாம்.
அப்படியா? சரி ஓகே, அப்புறமாவே எடுத்துக்கிறலாமா?
அதாம்மா நானும் சொன்னேன்.
ஆ ஓகேடா. சரி, நான் ஃபுட்ஸ்லாம் என்னாச்சு, அரேஞ்ச் பண்ணதெல்லாம் வந்துருச்சா? நான் போயிட்டு அம்மா செக் பண்ணிட்டு இருக்கேன். அண்ணன் வந்தோடனே அம்மாவை கூப்பிடு, நம்ம கேக் கட்டிங் பண்ணலாம், சரியா?
ஆ ஓகேம்மா, நான் கேக் பக்கத்துலேயே நான் உட்காந்துருக்கேன். நீங்கள் போயிட்டு மற்ற ஒர்க்லாம் பாருங்க. நான் கேக்கை பத்திரமா நான் பார்த்துட்டு இங்கே உட்காந்துருப்பேன்.
அப்புறம் உனக்கு என்ன வேலை? அம்மா உன் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் கேக்லாம் சென்ட் பண்ணணும் அப்படின்னா உன்னோட ட்ரெஸ்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து சென்ட் பண்ணணும்னா பண்ணிட்டியா? ஃப்ரெண்ட்ஸ்லாம் கேட்டாங்க கேட்டாங்கன்னு சொன்னியேடா.
ஆ நான் ட்ரெஸ் போட்டோன்னே கேக் அரேஞ்ச் பண்ணோன்னே நான் ஃபோன் பண்ணி ஃபோட்டோஸ் அனுப்பிட்டேன் பாருங்க. நான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேம்மா. எல்லாரும் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு க்யூட்டாக இருக்கு, சூப்பராக இருக்கு, அவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு எல்லாருமே கமெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்க.
அப்படியோட தங்கம், நிஜமா அதுதானே உண்மை. அப்புறம் எல்லாரும் அப்படி தானே சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாமே அழகா இருக்குடா. அதனால கண்டிப்பாக எல்லாரும் உன்னை பார்த்துட்டு கண்ணை தான் வைப்பாங்க. நைட்டுக்கு ஆ நைட்டுக்கு என் பொண்ணுக்கு தயவு செஞ்சு திருஷ்டி சுத்தி போடுமா. நம்ம கண்ணே பற்றம் போல இருக்கு. பொண்ணு இன்னைக்கு எவ்வளோ க்யூட்டாக இருக்கல்லம்மா. நமக்கே பார்க்க எப்படி இருக்கா அவளை பார்க்கும்போது? ஆமாம்மா, அழகாக தான் இருக்கா. சரி சரி, பிள்ளை கேக் வெட்டணும்னு ஆசை பறக்குது. நான் போயிட்டு உங்கள் அப்பாவை எழுப்பி கூட்டிகிட்டு வரேன். ஆமாம்மா, அப்பாவை எழுப்பி சீக்கிரம் கூட்டிகிட்டு வாங்க. கேக் கட்டிங் பண்ணிடலாம். ஆ சரி சரி. எதுக்குடி இப்போ சும்மா சும்மா அழுதுகிட்டே இருக்க? சரியான திண்ணி பண்டாரமாக இருப்ப போல. ஏதாவது உன்னை பார்த்துட்டு அடுத்து அது வேணும் அது வேணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சிடுற சுபி. நீ மட்டும் பாவம் இல்லை அம்மா. அம்மாவை கொஞ்சமாவது நீ எப்போவாவது யோசிச்சு பார்க்குறியா சுபி? ஆ அம்மாவே படுற கஷ்டத்தில் உனக்கு என்ன வாங்கி தர முடியும் சொல்லுடி? என்ன வாங்கி தர முடியும்? கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோ சுபி. இல்லைக்கா, என்கிட்ட காமிக்காத மாதிரி இருந்திருந்தா கூட எனக்கு டைரி மில்க் ஞாபகம் வந்திருக்கவே வந்திருக்காது. ஆனால் அவள் வந்து என்கிட்ட காமிச்சாளா, நம்ம முன்னாடி காமிச்சிட்டு என்ன வேணும்னு கேட்டாளா, அதனால தான்க்கா எனக்கு பார்த்த உடனே டைரி மில்க் சாப்பிடணும் போல ஆசை வந்துட்டு. அது சரி சரி விடு, மாமா எதுவும் வந்தால் வாங்கிட்டு வர சொல்லுவோம் சரியா? சும்மா அம்மாவெல்லாம் கேட்டு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது என்ன?
ஆ சரிக்கா. ஆனா நம்ம சின்ன பிள்ளை தானே, சின்ன பிள்ளைங்க யார் கேட்டாலும் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, ஏன்க்கா அந்த பொண்ணு மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறா?
அவளும் சின்ன பிள்ளை தானே சுபி, அடம் பிடிப்பாள். அதான் அவங்க அம்மா அப்படி சொல்லி அமுச்சுட்ருப்பாங்க போல, அதனால அவங்க அம்மா பேச்சை கேட்கணும்னு அவள் கரெக்டாக பேசுகிறா. இதெல்லாம் நீ ஒன்றும் ஒரே பண்ணிக்காத விடு. ஏம்மா என்ன பண்ணுறீங்க? மா உன் பிள்ளை பண்ணுறதை நீயே கேளு. சோபி என்னடி பண்ண அவளை? கொஞ்சமாவது நம்ம தங்கச்சி அடிக்காம வைக்காம பார்த்துக்கணும், திட்டாம கொள்ளாம பார்த்துக்கணும்னு நினைக்கிறியா? எப்போ பாரு அவளை ஏதாவது பேசவும் திட்டவும் சண்டை போடவும் தாண்டி இருக்க சோபி. இப்போ என்ன அவளை வம்பிழுத்து இப்படி அழுக வச்சுட்டு இருக்க? உடனே என்னைய சொல்லிடுமா நீ? நீ மட்டும் ஏம்மா நீ இப்படி இருக்க? நான் அவளை அடிச்சேன்னு ஒன்று தெரியுமா? அங்கே நம்ம வீட்டில் இருக்கும்போது கூட அவளை ஏதாவது நான் வம்பிழுப்பேன், திட்டுவேன், அடிப்பேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் ஒரு நாளும் அந்த பிள்ளைய நான் பேசினது கூட இல்லைம்மா, திட்டினது கூட இல்லைம்மா. நீ வேறம்மா, அவள் அழுகிறதே வேற எதுக்கோ, அதை நீ கேட்காம உடனே ஆகும்னு என்ன திட்ட ஆரம்பிச்சிருவியே. சோபி சரி, நீ திட்டலையா அடிக்கலையா? நீ எதுவும் திட்டிருப்பியோ என்னமோ பிள்ளைன்னு தான் நான் கேட்குறேன்டி, கோச்சுக்காத. சுபி அப்புறம் எதுக்குடா நீ அழுகிற? அக்காவும் அடிக்கலன்றா திட்டலன்றா, அப்புறம் எதுக்காக சுபி அழற?
இல்லம்மா சும்மாதான்.
எதுக்கு பிள்ளை என்னைய பார்க்குற? சோபி நீ ஏதோ அவளை சொல்லியிருக்க, அவளை சொன்னதுனால தான் அவள் மூஞ்ச பார்க்குறா. அம்மா கிட்ட சொல்லாதடின்னு அவளை மிரட்டி வச்சிருக்கியா? சொல்லுடி சோபி, அம்மா கிட்ட சொல்லாதன்னு அவளை மிரட்டி வச்சிருக்க தானே, அதனால தான் உன் மூஞ்ச மூஞ்ச அவள் பார்க்குறா. மரியாதைக்கு சொல்லிடு. ஆ நிஜமா அப்படிலாம் கிடையவே கிடையாதும்மா. அவள் நீ அவள் அப்படி பார்க்குறான்னு நீ தப்பாக நினைக்காதம்மா, நிஜமா அப்படி கிடையவே கிடையாது. ஏ சுபி நான் எப்படி அண்ணா அடித்தேன்? மா விஷயம் என்ன தெரியுமா? ம் நந்தினியத்தை இருக்காங்கல்ல, நந்தினியத்தை நந்தினியத்தை வந்த உன்னை திட்டுச்சா? ஐயோ ஏன்டி அவங்க வீட்டில் எதுவும் போனீங்களா? அவங்க வீட்டில் சேட்டை பண்ணீங்களா? நான் சொல்ல தான் விடேம்மா, சொல்ல வர்றதுக்குள்ளே நீயா பேசிகிட்டு இருந்தா உனக்கு எப்படி புரியும்? என்னதான் சொல்ல விடே, நான் என்ன சொல்ல வரேன்னு கேளேன். சரி சரி சொல்லு என்ன? நந்தினியத்தை இருக்காங்களே, நந்தினியத்தைக்கு பொண்ணு இருக்குல்ல அனு பாப்பா, அந்த பாப்பாவுக்கு இன்னைக்கு பர்த்டே போகலாமா. காலையில் ஒரு டைரி மில்க்கு ஒரு பா ஒரு பே பாக்கெட்டும் ஒரு பாக்கெட் எக்லெஸ் சாக்லேட் கொண்டு வந்துச்சு. தாத்தா அந்த நேரம் இங்கே தான் இருந்தாங்க. தாத்தா இருக்கும்போது அந்த புள்ள கொண்டுட்டு வந்துச்சு. அப்போது எக்லெஸ் சாக்லேட் எங்கள்கிட்ட கொடுத்துச்சுமா. சுபி என்ன பண்ணிட்டா, ஏ டைரி மில்க் தரியாம்மா, டைரி மில்க் ரொம்ப பிடிக்கும்னு கேட்டுட்டா. ஆனால் அவங்க அம்மா வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் எக்லெஸ் சாக்லேட் தான் கொடுக்கணும், டைரி மில்க்லாம் கொடுக்கக்கூடாது, உன்னோட ஸ்கூலில் கொண்டு போய் டைரி மில்க் கொடுன்னு சொல்லிட்டாங்க போல். அந்த பொண்ணு டைரி மில்க் என்னோடய ஸ்கூலுக்கு நான் எடுத்துகிட்டு போகிறேன், உங்களுக்கு கிடையாது, உங்களுக்கெல்லாம் எக்லெஸ் சாக்லேட் தான் அம்மா கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல. ஐயோ தாத்தாவும் கேட்டு பார்த்தாங்க அந்த பிள்ளைகிட்ட, கொடு பாப்பா அவங்க யாரும் இல்லை, அவங்களோட மாமா பிள்ளைங்கன்னு. அந்த பிள்ளை எங்கள் அம்மா அம்மா திட்டுவாங்கன்னு சொல்லி கொடுக்கவே மாட்டேன்ருச்சுமா. இதுதான் இதுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கு தான் டைரி மில்க் கொடுக்க மாட்டேங்குதுன்னு சொல்லி அதுலேருந்து அழுதுட்டு இருக்கா இவ. ஓ அதுதான் விஷயமா?
சுபி, என்ன சுபி இதுக்கா போய் அழுவ? சொல்லு. அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்காம்ல தாத்தாட்ட சொல்லி. தாத்தா அம்மாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருப்பாங்கல்ல, நான் டைரி மில்காவது வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. ஏன்டி என்கிட்ட சொல்லலை? சோபி, நீயாவது சொல்லியிருக்கலாம்ல. பாப்பா அவ்வளோ நேரம் அழுகிறாளே, அறிவு இல்லை உனக்கு? சொல்லியிருந்தா அம்மா எப்படியாவது வாங்கிட்டு வந்திருப்பேன்லடி சோபி. ஆ, ஸ்கூல் தேடி கண்டுபிடிச்சி உங்ககிட்ட பேசி பண்ணி வரவே இவ்வளோ நேரம். அம்மா, சோபிக்கா சொல்ல சொன்னேன்டா. சோபிக்கா அம்மாட்ட காசு இருக்காதுடி வேண்டான்னு சொல்லிட்டாங்க. என்ன காசு? பத்து ரூபாய்க்காவது வாங்கிட்டு வந்திருப்பேன். என்ன காசு இல்லை? பிள்ளைங்க ஆசைப்படுறது இது கூட வாங்கி தரலன்னா அப்புறம் எதுக்கு நான் இருக்கணும் சொல்லு? எதுக்குடி நான் இருக்கணும்? காசு எப்போ பார்த்தாலும் நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்குது. அதுக்காக நீங்கள் ஆசைப்படுறது கூட வாங்கி தராமல் இருக்கணும் சொல்லு? சரி விடுங்கம்மா, யாரும் நாங்கள் கேட்க மாட்டோம் சரிங்களா? சரி சரி விடுங்க. அந்த பாப்பாக்கு பர்த்டேவா அன்னைக்கு? அதை சொல்லியிருந்தா கூட அம்மா ஒரு ட்ரெஸ் எடுத்து வந்திருப்பேன்ல அவளுக்காக. அம்மா, உங்ககிட்ட காசு இருக்காதுந்தாம்மா நான் எதுவுமே சொல்லலை. அப்படிலாம் இருக்கக்கூடாது சோபி. பாப்பா கேட்டு அழுகும்போது சொல்லலாம்ல. சுபி, அம்மா இன்னொரு தடவை கடை பக்கம் போனேன்னா உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்டா சரியா? டைரி மில்க் கூட அம்மாவால் வாங்க முடியாமலாம் இல்லை, டைரி மில்க் வாங்கி தரேன். இன்னும் பெருசாக தான் ஏதாவது கேட்கக்கூடாது. ஆ சரிம்மா, வாங்கிட்டு வந்து கொடுங்க கண்டிப்பாக. அம்மா, ஸ்கூல்லாம் பார்த்தாச்சாம்மா? ஆமாம்மா, கேட்கணும்னு நினச்சேன். ஸ்கூலில் பார்த்தாச்சா? பார்த்தாச்சுடா சோபி, ஸ்கூல் பார்த்துட்டேன். அங்கே போய் ஸ்கூலில் ஸ்கூலில் டீச்சர்ஸ்லாம் பேசினேன். அவங்க கூட்டிகிட்டு வந்து சேர்க்க சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாதம் ஆயிடுச்சுன்னு கூட சொன்னேன். ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நீங்கள் அங்கே வந்து டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு இங்கே வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம், ஒன்றும் அதெல்லாம் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்கடா. அதனால் நாளைக்கு போயிட்டு நம்ம டிசி வாங்கிட்டு வந்து இங்கே ஸ்கூலில் சேர்த்துருவோம். நாளை கழிச்சுலேருந்து இங்கே நீ ஸ்கூல் போக ஆரம்பிச்சிடுங்க சரியா? ஐயா, புது ஸ்கூல் கிடச்சிருச்சு எனக்கு. இப்போதாம்மா எனக்கு ஜாலியாக இருக்குது. எனக்கு டைரி மில்க் கூட வேண்டாம்மா, புது ஸ்கூல் கிடச்சிருச்சுல அது போதும். அப்படியா தங்கம்? சோபி பத்தியா பாப்பாவோட நினப்ப? அவளுக்கு புது ஸ்கூல் கிடச்சது போதுமா, அதனால அவளுக்கு டைரி மில்க் கூட வேணாமா. நீ இது மாதிரி சொல்லுவியாடி? சொல்லு, நீ இது மாதிரி சொல்லுவியா? அது மாதிரிலாம் சொல்ல மாட்டே நீ வந்து. எனக்கு டைரி மில்க் தான் வேணும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா, நானும் தான் சொல்லுவேன். யாரு நீ?
ஐ தாத்தா, தாத்தா கேக் கட்டிங் பண்ணலாமா? அண்ணன் வந்துட்டானா?
அண்ணன் இன்னும் வரலையாம்மா? அண்ணனை காணுமே.
ஆ, அண்ணன் வந்தோடனே தான் அம்மா கேக் கட் பண்ணணும்னு சொன்னாங்க தாத்தா. அதான் அண்ணன் இன்னும் வரலன்னு பார்த்துட்டு இருக்கோம்.
சரி சரி மா நந்தினி, அப்பா சொல்றேன்னு கோச்சுக்கிறாத. போயிட்டு உன்னோட அண்ணன் பொண்டாட்டியும் அண்ணன் பிள்ளைகளையும் கூட்டிட்டு வாமா.
அப்பா எனக்கு தெரியும், என்னடா இன்ன வரைக்கும் இந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே நான் நினச்சிட்டு இருந்தேன். கரெக்டாக சொல்லிட்டீங்கப்பா. எதுக்காக கூப்பிட சொல்கிறீங்க? வேண்டாம் வேண்டாம், வேலை பார்க்குறவங்களாம் சங்கடப்படுவாங்க. வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் தெரியாது அவங்க என்னோட அண்ணன் ஒய்ஃபு அண்ணன் பிள்ளைங்கன்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாதுப்பா. அதனால அவங்க ஏதாவது நினச்சி சங்கடப்படுவாங்க. ஒன்றும் வேண்டாம் வேண்டாம்.
நந்தினி, என்ன நினைச்சிட்டு இருக்கம்மா நீ?
ஏன்பா
என்ன நினைச்சிட்டு இருக்கன்னு கேட்டேன். அவங்க யாரு என்ன இப்படி பண்ற?
யாரா இருந்தா என்னப்பா, அவங்கள மட்டும் வீட்டுக்குள்ளே உட்கார வச்சா மற்றவங்க என்ன நினைப்பாங்க? இது என்ன அவங்களும் வேலை பார்க்குறவங்க தான் நம்மளும் வேலை பார்க்குறவங்க தான், அவங்கள மட்டும் உள்ளே கொண்டு போய் வச்சு கேக் கட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம், யாரும் வர வேணாம், கட் பண்ணி வேணா கொண்டு போய் கேக் கொடுத்துட்டு வரலாம்.
நந்தினி வாயை மூடுமா.